ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கங்கள். ஆதவனின் சுகவாழ்வு நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சுகவாழ்வு நிகழ்ச்சியில நாங்கள் ஒருத்தரை வந்து நாங்கள் அன்போடு அழைத்திருக்கிறோம். அவர்கிட்ட நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை என்றது ஒரு பரபரப்பாக வந்து இருக்கிற வாழ்க்கை முறை, ஒரு நவீனமயப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை. எங்களுடைய உளம் சார்ந்த விஷயங்களை வந்து இன்னும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டிய அல்லது உளம் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த விடயங்களை இன்னும் அதிகமாக நாங்கள் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்து இருக்கின்றோம். பரபரப்பான வாழ்க்கை முறை எங்களுக்குள்ளே ஏற்படுத்துகின்ற அழுத்தங்கள், எங்களுக்குள்ளே பிரயோகிக்கின்ற உடம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக வந்து காணப்படுகிறது. அது வயது வித்தியாசமின்றி நிறைய பேரை வந்து தாக்குகின்ற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனால் பல மரணங்களோ அல்லது உளம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்ற நேரத்தில் எங்களால் வந்து கவனிக்கப்படாமல் வந்து இருக்கிற சில சந்தர்ப்பங்கள் வந்து உருவாக்கப்படுவது. எனவே கவனிக்கப்படாமல் இருக்கின்ற நேரத்துல அது எப்படி கவனிச்சு அது சார்ந்த சிகிச்சைகள், அது சார்ந்த ஆலோசனைகளை வந்து நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையும் கடமையும் எங்கள் அனைவருக்குள்ளேயும் வந்து காணப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இது சம்பந்தமான பல விழிப்புணர்வுகள் வந்து சொல்லப்பட்டாலும் கூட நிறைய பேரால அந்த விழிப்புணர்வுகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை வந்து காணப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் எங்களுடைய சுகவாழ்வு நிகழ்ச்சியில நாங்க பேச போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மனநல எலி கலங்கம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற mental health stigma, அதை பற்றி வந்து நாங்க பேச போறோம். எனவே இது சார்ந்த இதுல நிபுணத்துவம் பெற்ற ஒருவரை தான் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவங்க யாரு அப்படின்னு சொன்னா சுதர்ஷினி ரமேஷ், உளவியலாளர், உளவியல் சிகிச்சையாளர். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
ஓகே, ஆரம்பத்துல வந்து சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற காலகட்டம் என்றது ரொம்ப எல்லாருமே வந்து ஒரு பரபரப்பா வந்து இருக்கிற காலகட்டம், நிறைய வாழ்க்கை பற்றி யோசிக்கிற காலகட்டம், வாழ்க்கையில நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற காலகட்டம் இப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு அழுத்தம் எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்கு. என்னதான் நாங்க எங்களுடைய முகத்துல வந்து நாங்க ஒரு சிரிச்ச முகமா வந்து இருந்தாலும் கூட எங்களுடைய ஆழ் மனசுல உள் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் எப்போதுமே வந்து பிரயோகிக்கப்படும். அது பாரபட்சமின்றி வயது வித்தியாசமின்றி எல்லாருக்குமே வந்து இருக்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா அப்படி இருக்கும்போது முதலாவது நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மனநலம் அப்படின்னு சொன்னா என்ன?
உடல் நலம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்
உடலை நோய் நொடிகள் இல்லாமல் வச்சுக்கொண்டா அது உடல் நலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம் ம்
ஆனால் மனநலம் அப்படின்னு சொல்லும்போது மனநல நோய்கள் இல்லாமல் இருப்பது, மனவியாதிகள் இல்லாமல் இருப்பது அப்படின்றது மாத்திரம் மனம் நலமாக இருக்கின்றது என்றது அல்ல.
ம் ம் அல்ல, ஆமா.
மனநலம் என்றது அது மாத்திரம் அல்ல.
ம் ம்
அதாவது அப்சன்ஸ் ஆஃப் டிசார்டர்ஸ் தான் மனநலம் அப்படின்றது இல்லை.
ஓகே. ம்
நோய் இல்லாட்டி நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மனதை ஆளக்கூடிய இடத்துல நீங்களும் உங்களுக்கும் மனதுக்குமான, உங்களுக்கும் உங்களுக்குமான, உங்களுக்கும் மற்றவர்களுக்குமான, உங்களுக்கும் சமுதாயத்துக்குமான இந்த தொடர்பாடல்களை சரியாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நல்ல மனநிலையில் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
சொல்ல முடியாது. ஆமா. ம். ம். ஓகே.
ஆனால் அது மாத்திரமே போதுமானது அல்ல.
ம்ஹ்ம்.
எமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, ஃபீலிங்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, மற்றது எப்படி இன்னொருத்தரோட தொடர்பாடல்களை வைத்துக்கொள்கிறீர்கள், நீங்கள் கிரவுண்டடாக இருக்கிறீங்களா, நீங்கள் இந்த உலகத்தில் தான்.
ம். ம்.
இப்போ சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்களோட பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கே தெரியும் அவங்க இந்த உலகத்தில் இல்லை, என்னோட இல்லை, வேற எங்கேயோ இருக்காங்க.
ஆ. வேற இருக்கிறாங்க.
இப்போ கிளாஸில் டீச்சர்ஸுக்கெல்லாம் அது நல்லாவே புரியும்.
ஆ. ம்.
டீச்சரை தான் பார்த்து தலையாட்டிகிட்டே இருந்தாலும் பிள்ளையோட மைண்டு எங்கேயோ இருக்குது அப்படின்றது.
ம். ம். ம்.
இப்போ இந்த மாதிரி இந்த மனநலம் அப்படின்றது வந்து ஒருவரை பார்த்து மாத்திரமே நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது சாதாரணமாக பேசி மாத்திரமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
ம்.
அது வந்து ஆழ்மனம் நீங்கள் சரியாக சொன்ன மாதிரி ஆழ்மனம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம். ம்.
ஸோ மனநலம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இல்லாமல் இருக்கிறது மாத்திரம் மனநலம் அல்ல, நோய்கள் இல்லாமல் இருக்கிறது மாத்திரம் மனநலம் அல்ல.
ம். ம். இல்ல. ஓகே. ம்ஹ்ம்.
மனதோடும் மற்றவர்களோடும் உங்களோடும் இந்த சூழலோடும் உங்களை பொருத்தி கொண்டு சரிவர இயங்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா இருந்தால் நல்ல மனநிலையில் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
ம். ஓகே. இப்ப பொதுவாக மனநலம் சார்ந்த விஷயங்கள்ல ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த நபரை நாங்கள் ஈஸியா அடையாளம் காணலாம். ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்க வெளிப்படுத்தும் போது, இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடியதா வந்து இருக்கு. அப்பவே எங்களுக்கு ஓகே, இது சார்ந்த விஷயங்களை வந்து அணுகிறதுக்கு, துறை சார்ந்தவரிடம் வந்து போய் வந்து அதுக்குரிய சிகிச்சையில வந்து பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு வழிவகை நம்மளால வந்து செய்து கொள்ள முடியும். ஆனால் மனநல ஆரோக்கியமா வந்து ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னா, அவர் எப்படி நாங்க அடையாளம் காணலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம்?
எல்லாருமே மனநல ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க பொதுவாகவே.
ம்ஹ்ம்.
உங்களுக்கான பிரச்சனைகள் அதை வந்து நீங்கள் அணுகுகின்ற விதம், அதை நீங்கள் பர்சீவ் பண்ணிக்கிறது, ஒரு பிரச்சனை வரும்போது அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுல தான் அந்த மனநலம் இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த இப்போது ஒன்றுக்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல, இப்போ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்களா ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்களா, அது ரெண்டு விஷயம் குழப்பிக் கொள்வாங்க.
ஆ. ம். ம். ஆ. 2மே இருக்கு. நிறைய பேர் அதை குழப்பிக் கொள்றது என்ன. ம்ஹ்ம்.
இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ரியாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் சரியான அணுகுமுறை அல்ல, ரெஸ்பாண்ட் பண்ணுறது சரியான அணுகுமுறையாக இருக்கும்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ இதை வச்சு நம்ம இதுதான் இதுன்னு சொல்லிட முடியும்.
ம்ஹ்ம்.
ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னால், ஒருத்தர் மன ஆரோக்கியமாக இருக்கிறாரு அப்படிங்கிற அது நேரத்துக்கு நேரம் மாறும். இன்றைக்கி காலையில் வரையில இருந்த மனநிலையிலலாம் இப்போ இருக்க மாட்டீங்க, இப்போ இருக்கிற மனநிலையில் அந்திக்கு இருப்பீங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமா, ஆமா. தெரியாது. ஓகே.
அப்போ அது நேரத்துக்கு நேரம் நீங்கள் முகம் கொடுக்கின்ற விடயங்களை பொறுத்து அது மாறிக்கொண்டே இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் ஒருத்தர் வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறதுல அல்ல மனச்சோர்வு நோயிலையோ பதகளிப்புலையோ இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு விஷயத்தை அணுகிறதும் அது அவைகளை கட்டுப்படுத்த தெரிந்த ஒருவர் அல்லது அந்த நோய்களுக்குள்ள இல்லாத ஒருவர் ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம். வித்தியாசம் இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒருத்தர் மனநல பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்க பேசுகிறத வச்சு தெரிஞ்சுக்கலான்னு.
ம். தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
எல்லாரையும் முடியாது.
ம். ஆமா ஆமா.
நீங்கள் சாதாரணமாக இருக்கிறது அப்போ தான் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா தான் இருந்தால் திடீர்னு தற்கொலை பண்ணி கொண்டாங்க, நல்லா தான் இருந்தாங்க திடீர்னு இப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, நடந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். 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 ஓகே.
ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மனதுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த பிரளயங்கள் நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. நிறைய நேரத்தில் அவங்க அதை திறமையாக கையாளக்கூடியவர்களை உள்மன போராட்டங்களையும் உள்மன கசப்புகளை வித்தியாசங்களை திறமையாக கையாளக்கூடிய திறமை நிறைய பேருக்கு இருக்கும், வெளிக்காட்டாமல் இருக்கக்கூடியது.
ம். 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 ஓகே. ம்.
அதே மாதிரி நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் மற்றவரை நீங்கள் வந்து எடை போட்டுக்கொள்வீங்க.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஈஸி கிடையாது.
உடல்நிலையை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், மனநிலையை கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டம்.
கண்டுபிடிச்சிடலாம். கஷ்டம்.
அதாவது இப்போ உள்ளுறுப்புகளை பிரச்சனைன்னா அது ஸ்கேன் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
ஆனால் வலி அந்த மாதிரி இண்டிகேஷன்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் மனநலத்துக்கு இண்டிகேஷன்ஸை புரிந்து கொள்ளும் அளவிற்கு, பகுத்தறியும் அளவிற்கு எல்லோருக்கும் அந்த பகுத்தறிதல் என்பது சாத்தியமில்லை.
அது கொடுத்துட்டே இருக்கும் அது. ம். ம். சாத்தியம் இல்லை. ஓகே. பொதுவாக இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், mental health stigma, அதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த stigma என்ற ஒரு வார்த்தை, அதுக்கு தமிழ் வந்து இழிகலங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது அப்படின்னு சொன்னால் என்ன? stigma அப்படின்னு சொன்னால் என்ன? அதுக்கும் மனநலத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
stigma அப்படின்னா அந்த இழிகளங்கம் அப்படின்றது வந்து மூன்று வகையாக நாங்கள் பிரிக்கிறோம்.
ஓகே.
சரியா? முதலாவது வந்து சமூக ரீதியான Social stigma.
ம். Okay.
அடுத்தது வந்து சுய இழிகளங்கம், அதாவது செல்ஃப் stigma.
ம்.
மூன்றாவது வந்து ஸ்ட்ரக்சரல் stigma, அதாவது நிர்வாக ரீதியாக அல்லது கட்டமைப்பு ரீதியான இழிகளங்கம்.
ம். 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 ஓகே.
சரியா? இப்போ முதல் சோஷியல் ஸ்டிக்மாங்கிறத நீங்கள் பொதுவாக பார்க்குறது.
ம்.
ஒருத்தர் வந்து மனநல பிரச்சனை இருக்கிறவர் வந்து கட்டாயமாக சமூகத்துக்கு தீங்கு செய்வார், அல்லது ரொம்ப அக்ரெசிவாக கோபமாக நடந்துப்பாங்க, அடிச்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க, அந்த மாதிரியான மனநிலையில் பார்க்குறது, டிஸ்கிரிமினேட் பண்ணுறது, ஒதுக்கி வைக்கிறது, மனநல பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு லேபிள் பண்ணுறது, இந்த மாதிரியான இதுதான் சோஷியல் stigma,
ஆ. ம். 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 ஓகே. ம். ஓகே. ஓகே. ஓகே.
சோஷியலாக வரக்கூடிய stigma.
ம். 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 ம்.
மற்ற சுய இது,
ம்.
நான் எதுக்கும் தயாரில்லை, சரியில்லை, இப்போ இதை சொல்லிட்டா என்ன நினைப்பாங்க என்னை பற்றி அப்படின்னு ஒருத்தர் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் தன்னை பற்றிய ஒரு தாழ் எண்ணங்களோடு தன்னை அணுகிறதுங்கிறது வந்து சுய Self stigma.
ம். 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 ஓகே. Okay.
மற்றது வந்து ஸ்ட்ரக்சரல், அதாவது ஒரு நாடோ அல்லது ஒரு நிர்வாகமோ நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு இடமோ தங்களுக்கான விதிகளை வகுத்து வைத்திருப்பார்கள். அங்கே வந்து இந்த இழி களங்கத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும், டிஸ்கிரிமினேஷன் இருக்கும், அந்த பாலிசிஸே டிஸ்கிரிமினேட் பண்ணும்.
ம்ஹ்ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு காலத்தில் அடிமைகளை வைத்திருப்பது வந்து சாதாரண விஷயம், நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ. ம். ம்.
அவங்க தப்பி போகிறது தப்பு, அதுக்கு வந்து ஒரு மனநல பிரச்சனையாக அதை பார்த்தாங்க.
ஆ. ம்ஹ்ஹ்ம்.
அதாவது அடிமைகள் தப்பி போவது என்பது ஒரு மனநல பிரச்சனை அப்படின்னு தான் சட்டம் சொன்னுச்சு.
ம். ம். ஓகே.
இப்போ அது இருக்கா?
இல்ல.
கிடையாது.
ம்.
அப்போ அந்த பாலிசி ஸ்ட்ரக்சரல் ஸ்டிக்மாங்கிறது வந்து அந்த ஸ்ட்ரக்சர்லேயே அந்த இருக்குது, அந்த இழிகளங்கம் இருக்குது.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து தப்பி போனால் அது தப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரியான இது.
ம்.
இப்போ நம்ம சொல்லுவோம் LGBTQ கம்யூனிட்டியை பற்றின ஒரு பார்வை, இது எல்லாமே இவ்வளோ காலமும் ஸ்ட்ரக்சரில் தப்பாக இருந்தது.
பார்வை வந்து. ம்ஹ்ம்.
சட்ட ரீதியாக அவங்களுக்கான இதுகள் எல்லாமே உரிமைகள் கொடுக்கப்படாமல் இருந்தது.
ம். ம்.
இப்போ மாறிக்கொண்டு வருது.
ம்.
இப்போ இந்த மாதிரி இதை வந்து நாங்கள் சொல்லுவோம் ஸ்ட்ரக்சரல் stigma அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி இந்த நிறைய ஸ்டிக்மாஸ் எங்களுக்குள்ளே இருக்குது, எங்களை சுற்றி இருக்கிறது.
ம். சுற்றி. ஓகே.
சரியா? இப்போ இழிக்களங்கம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவரை இந்த மனநல பிரச்சனைகள் இருப்பதை ஒத்துக்கொண்டு அதற்கான உதவிகளை பெற்றுக்கொள்வதை தடுக்கக்கூடிய அல்லது அவைகளை மறுக்கக்கூடிய தடுக்கக்கூடிய
ம். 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 தடுக்கிறது. ஆ. ம்.
காரியங்கள் அனைத்துமே stigma தான், இழிகளங்கம் தான்.
Okay, okay.
இந்த இழிக்களங்கம் புறக்காரணி, அதான் சுய இது வந்து அகக்காரணி, சுய இது வந்து சுய இழிகளங்கம் வந்து அகக்காரணி, மற்றவைகள் புறக்காரணிகள்.
இதெல்லாமே வந்து ஒரு புறக்காரணி. அப்படிதான். ம். ம். அகக்காரணி. ஓகே. ம். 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 ம்.
ஆனால் இது ரெண்டுமே ஒருவருடைய மனநல பிரச்சனையில் ஆதிக்கம் செலுத்தும்.
ம். ம். ம்.
மனநல பிரச்சனை இன்றைக்கி உங்களுக்கு வரலாம், எனக்கு வரலாம், யாருக்கு வேணும்னாலும் வரலாம்.
ம். ம்.
வேலை கூடிருச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வரும்.
ம்.
ஸ்ட்ரெஸ் தொடர்ந்தும் இருந்ததுன்னு சொன்னால் அதுக்குண்டான மற்ற மற்ற நோய்கள் வரும்.
ம்.
DNA problem, அதாவது பிறவியில் வரக்கூடிய மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடும், அல்லது சூழல் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை ஒரு மனநல நிலைகள் கூட வரலாம்.
ம். ம்.
இப்போ ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனநல நிலை தான்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு பெரிய வேலையோ இதுகளோ வரும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் வரும் நமக்கு.
ம். ம்.
அந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிடும் இல்லையா?
ம்ஹ்ம். ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு இப்போ சுனாமி மாதிரியான விஷயங்கள் நடந்தப்போ, கேட்டஸ்ட்ராஃபிஸ் நடந்தபோது ஆக்களுக்கு வந்து ஒரு விதமான பீதி, ட்ராமான்னு சொல்லுவோம், அந்த ட்ராமாஸ் இருந்தது.
ம். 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 ம்.
இப்போ அதெல்லாம் அதுக்கான சரியான மனநல ஆலோசனைகளோடு சிகிச்சைகளோடு போகும்போது அவை காலப்போக்கில் சுகமாகக்கூடியது.
ம். ம்.
ஆனால் இதற்காக நான் இவரை அணுகினால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், இதை அணுகலாமா கூடாதா இப்படி நினைக்கிறது, இது எல்லாமே ஸ்டிக்மா தான்.
ம். ஆ. ம். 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 ஸ்டிக்மா.
அந்த ஸ்டிக்மானால இவங்க போக மாட்டாங்க.
ம். ம்.
போகாமல் இருந்தால் இது வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு போகும்.
ம்.
அவர்களுடைய வாழ்க்கை தரம் பாதிக்கப்படும்.
ம். ம்.
அவர்கள் நெகட்டிவாக தன்னை பற்றி எதிர்மறை எண்ணங்களோடு, இந்த உலகத்தை பற்றி, தன்னை சூழ உள்ள சூழலை பற்றி ஒரு எதிர்மறை எண்ணங்களோடு வளர்ந்து கொண்டு போவாங்க.
ம். ஓகே. நாங்க முதல்ல வந்து பேசின அந்த மிக முக்கியமான விஷயம் இந்த ஸ்டிக்மா பற்றி. இதுல புறக்காரணிகள், அகக்காரணிகள் எல்லாமே வந்து ஒருத்தரை வந்து பாதிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. இதுல அகக்காரணிகளே ஒரு பக்கமா வந்து வச்சுட்டு ஒருத்தர் வந்து உளவியல் ரீதியாக வந்து பாதிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து லேபிள் பண்ற ஒரு விஷயம் சமூகத்துல வந்து நிறைய வந்து காணப்படுது. அப்போ அவருக்கு இருக்கிற ஒரு சவால் என்ன அப்படின்னு சொன்னா, தனக்குள்ள இருக்கிற பிரச்சனை ஒரு சவாலா இருக்கு, ஒரு சமூகத்தை வந்து சமாளிக்க வேண்டியதும் இன்னும் ஒரு சவாலா வந்து இருக்கு. எனவே இந்த மாதிரியான இரண்டு பிரச்சனைகள் வந்து ஒரு நபருக்கு ஏற்படுகிற போது அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்?
இதை ஸ்டிக்மாவை வந்து நாங்கள் முதல்ல மாற்றணும்னு சொன்னால் என்ன செய்யணுங்கிறது இன்னொரு விஷயம் இருக்குது.
ம், ம்.
அதே மாதிரி இப்போ ஒருத்தருக்கு வந்து தன்னை லேபிள் பண்ணுறாங்க அப்படின்றத விட தானே தன்னை லேபிள் பண்ணிப்பாங்க.
ம். ம். ம், ம்.
நான் இது வந்து இன்றைய இளைஞர்கள் நிறைய பேர்கிட்ட பார்க்குறேன், அவங்களே டயக்னோஸ் பண்ணிட்டு வருவாங்க நம்மகிட்ட வந்து, மேம் எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு ஆன்சைட்டி இருக்குது, எனக்கு பைப்போலர் இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகள் இதெல்லாம்,
ம். ஓகே. ஓகே, ஓகே. ம்ஹ்ம். ஆ. ம்ஹ்ம்.
இருமுனை பிறழ்வு அப்படின்றது பைப்போலர், இதெல்லாம் பெரிய வார்த்தைகள், பெரிய விஷயங்கள்.
ம்ஹ்ம். ம்.
அதை வந்து சர்வசாதாரணமாக வந்து சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
எனக்கு இருக்கோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு தங்களை தாங்களே லேபிள் பண்ணிக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இப்படி போயிட்டோம்னா, இந்த மாதிரி ஒரு சைக்காலஜிஸ்ட்கிட்டேயோ சைக்காட்ரிஸ்ட்கிட்டேயோ கவுன்சிலர்கிட்டேயோ போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லும், ஊர் என்ன சொல்லும், இப்போ நாளைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா அந்த பொண்ணு, பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ யாராக இருந்தாலும் கல்யாணத்து நேரம் அது பிரச்சனையாக வருமா, குழந்தைகளை அது பாதிக்குமா, எதிர்காலத்தை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய பயங்கள் தான் இந்த ஸ்டிக்மாவுக்கு காரணம்.
ம். ம், ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ இந்த ஸ்டிக்மா அப்படிங்கிறது வந்து ஒரு தனிநபரை எப்படி பாதிக்குதுன்னா, அவரை வந்து இந்த மாதிரியான இதுகளுக்கு போக விடாமல் பண்ணிடும்.
ம், ம்.
அவருக்குள்ளே இருக்கிற கான்ஃபிடென்ட்டையும் அது இல்லாமல் ஆக்கிரும்.
இல்லாம பண்ணிடும். ஓகே.
அந்த சுயசார்பாக அவர் இருப்பதை இல்லாமல் ஆக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி உதவிகள் பெற்றுக்கொள்வது, மருந்துகள் எடுக்க வேணுமெண்டா மருந்துகள் எடுக்கிறது, இதுகளையும் தடுத்து விட்டுரும்.
ம், ம்.
அப்ப தடுத்து விட்டதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, செல்ஃப் ஹெல்ப் பண்ண பார்ப்பாங்க.
ம், ம்.
தங்களை தாங்களே சரி பண்ணி கொள்வதற்காக நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க.
ம்.
அது சரி வந்தால் சரி, தோல்வி அடைந்து விட்டால் அல்லது எதிர்மறையாக அவர்களை தாக்கி விட்டாலோ கூட அது வந்து பெரிய இன்னொரு பிரச்சனைக்கு வழிகோலிவிடும்.
ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
இல்லையா? ஆகவே இந்த ஸ்டிக்மாவை குறைச்சி கொள்றதுக்கு பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
இல்லைன்னு சொன்னால் ஒரு தனி மனிதனை பாதிக்க தொடங்கும். அது அந்த தனி மனிதனில் அந்த குடும்பத்தை பாதிக்கும், குடும்பத்திலிருந்த அந்த அவர் சார்ந்த சமூகத்தை, அதுக்கப்புறம் நாட்டை முழுமையாக பாதிக்கும்.
ம். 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 ஓகே. ம். ம்.
ஆகவே இந்த ஸ்டிக்மானால உதவிகளை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் அப்படின்ற இடத்துல இருந்து நாம் ஒருத்தரை மாற்றி விட வேண்டும்.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து தனக்குள்ள இருக்கிறதும் இந்த லேபிளிங் அப்படிங்கிறதும் எப்படி நிச்சயமாக பாதிக்கும், நிச்சயமாக பாதிக்கும்.
ம். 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 ம்.
அவருடைய வாழ்க்கை தரம், அவரை பற்றிய அவருடைய தன்மானம், தன்னுணர்வு, இதுகள் எல்லாத்தையுமே அது உடைச்சு விட்டுரும், பாதிச்சு விட்டுரும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர்கள் வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஒரு லைஃப்பை வாழ முடியாது.
ம்.
ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மற்றவர்களுக்கு உதவிகரமானவராக இருக்க சமூகத்தில் வாழ முடியாமல் தங்கி இருப்பவராக மாறக்கூடிய வாய்ப்புகளும், அதே நேரத்தில் இந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் குறையிறது, இதுகள் வந்து தேவையில்லாத மருத்துவங்களை நாடுவதற்கும், போலி மருத்துவர்களை நாடுவதற்கும், அதே போல் போதை வஸ்துகளை நாடுவதற்கும் கூட காரணமாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு சொன்னால், லோ செல்ஃப் எஸ்டீம் அல்லது சோஷியல் anxiety அப்படின்ற அதுகள் இருக்கக்கூடிய, அதாவது பதகளிப்பு, மனம் பதகளிப்பு அடையும், சமூக ரீதியான செயல்பாடுகளில் ஈடுபட முடியாமல் ஒருவருக்கு மனப்பதகளிப்பு இருக்கும், anxiety.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரியானவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தங்களை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்கு அல்லது ஒரு குடித்தா தங்களை மறந்த ஒரு நிலைக்கு போவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலையில் தங்களை வச்சுக்கொள்ள விரும்புவாங்க.
ம். ஆ. ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்போ தான் நான் சரியாக பேசுகிறேன், எல்லாரோடையும் கம்யூனிகேஷன் நல்லா இருக்குது, அப்போ நான் குடிக்கிறேன்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
இப்படி போய் கடைசியா குடிநோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், போதை வஸ்துகளுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
ம்ஹ்ம். ம்.
அதாவது ஒரு இதுலேருந்து மீள்றதுக்கு இன்னொரு, நாங்கள் தமிழில் பழமொழியில் சொல்லுவோம், வானொலியில் தப்பி அடுப்பில் விழுகிறது அப்படின்னு சொல்லி, சரியா, வானொலிக்கு பயந்து அடுப்பில் விழுகிறது, அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆட்கள் போயிடக்கூடும்.
ம். ஆ, ஆ, ஆ. ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆகவே இந்த இழிகளங்கங்கள், இந்த லேபிளிங் இதுகளை விட்டு போட்டு முதல்ல தாங்களே தங்களை லேபிள் பண்ணுறதை விடணும்.
ம்.
என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, I'm bipolar அப்படிம்பாங்க, நான் பைப்போலர் அப்படிம்பாங்க.
ஆஹா.
நீங்கள் பைப்போலர், உங்களுக்கு பைப்போலர் என்ற கண்டிஷன் இருக்குது, நிலை இருக்குது, நிலை மாறும்.
இருக்கு. நிலை இருக்கு. ம், ம்.
நீங்கள் அதுவாக இருந்தால் மாற முடியாது, ஆனால் உங்களுக்கு அந்த நிலை இருந்தால் அது மாறும்.
ஓகே. ம், ம்.
ஆகவே இந்த நாம் ஒருத்தருக்கு சொல்லும் பொழுது கூட அவருக்கு கேன்சர் என்ற நோய் இருக்குன்னு தான் சொல்லுவோமே தவிர அவர் கேன்சர்னு சொல்ல மாட்டோம் இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி இங்கேயும் உங்களை லேபிள் பண்ணிக்காதீங்க, எனக்கு இந்த கண்டிஷன் இருக்குது, இது மாறக்கூடியது அப்படின்ற இடத்துக்கு வந்து கொள்ளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம். ம், ம், ம். ம்ஹ்ம். ஓகே.
மற்றவங்கள சொன்னாலும் சரி, மற்றவர்களுடைய கண்டிஷன் நமக்கு தேவையில்லை, நம்ம கண்டிஷன் நமக்கு தெரிஞ்சால் சரி.
ம். ம்ஹ்ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு லேபலிங்குள்ள ஒருத்தரை தள்ளி அதுக்கப்புறம் அவங்கள இப்படி தான் அப்படின்னு அவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்குள்ளே போகிறத விட அவங்கள அதை செய்யாமல் இருந்தால் அவங்களே தாங்களே உதவிகளை பெற்றுக்கொண்டும் வெளியில் வந்துடுவாங்க.
ம். ம்ஹும்.
அது செய்கிறது நல்லது.
ம்.
மற்றது இப்போ நீங்கள் கேட்காத ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
இந்த இழி களங்கம் இல்லாமல் போகணும், இப்போ இந்த மாதிரி நிலைகள் இல்லாமல் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த சைக்கோ எடியூகேஷன் அப்படின்றது, அவேர்னஸ், mental health awareness அப்படின்றது நிறைய செய்யணும்.
ம். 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 ம்.
இந்த விழிப்புணர்வுகள் வந்து நிறைய நடக்கணும்.
ம். ம்.
முடிந்த வரைக்கும் பாடசாலை பருவத்தில் இருந்தே இதற்கான, நான் நினைக்கிறேன் இப்போது அந்த பாடசாலைகளில் சைக்காலஜி பற்றிய, கவுன்சிலிங் பற்றிய பாடங்களை பாடங்களாக வைப்பதை பற்றி பிரேரித்திருக்கிறார் எங்களுடைய PM பிரேரிச்சிருக்கிறாங்க.
ம். ம்ஹும்.
அப்போ அதெல்லாம் நல்ல விஷயங்கள்.
ஓகே. ம்.
ஏனென்று சொன்னால் அந்த வயதிலேயே இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வருமாக இருந்தால் அது வந்து பிற்காலத்தில் இந்த இழிகளங்கங்களை குறைப்பதற்கு, இந்த லேபலிங்கை இல்லாமல் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகளாக அமையும்.
ம். ம். ஓகே. இப்ப நீங்க குறிப்பிடும்போது ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க. இப்ப நிறைய பேர் உங்ககிட்ட வர்றவங்க பல பேர் வந்து தங்களை தாங்களே முதலாவதாக லேபிள் பண்றாங்க. எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும் போல அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவு செய்துட்டு வந்து வர்றாங்க. இந்த மாதிரியான யோசனை இப்போ ஒரு அண்மைய நாட்கள்ல அதிகமா வந்து இருக்கு. இப்ப ஆரம்ப காலகட்டத்துல எங்களுடைய அம்மா அப்பா அதுக்கு முன்னர் இருந்தவங்க எல்லாம் அந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிறவங்க, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸா இருக்கலாம், அல்லது இப்ப 90களுக்கு பிறகு பிறந்தவங்களாக இருக்கலாம், எல்லாருமே இந்த விஷயத்த அவங்க முதலே டிசைட் பண்றாங்க. ஒருத்தர்கிட்ட ஆலோசனை வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே டிசைட் பண்றாங்க. அந்த எண்ணம் எதனால வருது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க?
இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் வாய்ப்பு வந்து இன்டர்நெட்.
இன்டர்நெட்.
அப்போ அதில் எல்லாமே கொட்டி கிடைக்கும். சரியோ பிழையாங்கிறது வேறு விஷயம், அதில் எல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ இந்த சமூகம், இந்த இன்றைய இளைஞர் சமூகம் வந்து வெரி ஹைலி இன்ஃபர்மேட்டிவ்.
ம். ம்.
அதாவது அவர்களுக்கு தகவல் தொடர்பாடல் இருக்கிறது.
ம்.
நல்லா கவனிங்க, நான் வந்து அறிவார்த்தமானன்னு சொல்லலை, இன்ஃபர்மேட்டிவ்னு சொல்கிறேன்.
ஓகே. ஓகே.
தகவல் அதிகமாக கிடைக்கின்ற ஒரு காலகட்டம் இளைஞர்களுக்கு.
ம். ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கலை.
இல்ல.
நாங்கள் லைப்ரரி போகணும்.
ம்.
இப்போ எங்கள் அம்மா அப்பா காலகட்டத்திலலாம் லைப்ரரியில் போயோ அல்லது கிடைக்கிறத வச்சோ சொல்கிறத கேட்டு படித்து மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த துறை சார்ந்தவங்களோட பேசி அப்படி.
ம்.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
துறை சார்ந்தவங்களா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை, என்ன சொல்லப்படுகிறது அப்படின்றது வந்து எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ சோஷியல் மீடியா நிறைய இதில் ஒரு பங்கு வகிக்குது.
ம். ம்.
அப்போ நிறைய விஷயங்களை சொல்லிடுறாங்க.
ம்.
இந்த டெஸ்ட்டுகள், இந்த அசஸ்மெண்ட்ஸ், இதுகள் எல்லாமே கூட இன்டர்நெட்டில் சாதாரணமாக கிடைக்குது. அது சரியா பிழையா, அது வந்து ஆராய்ச்சி முடிவுகளால் வந்ததாங்கிறதெல்லாம் வேறு விஷயம்.
ம். ம். ம்.
இவங்க அதுகளை போய் பார்த்துட்டு ஓகே எனக்கு இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க.
ம்.
இதுதான் காரணம். ஏன்னா தகவல் பிழை நிறைய இருக்குது, தகவல் பிழைகள் நிறைய இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
அதே மாதிரி தகவல்கள் நிறைய கொட்டி கிடக்குது.
ம். ம். ம்.
அப்போ அவங்க அதை சரிபார்ப்பு அப்படின்னு பகுத்து பார்த்தல் அப்படின்றதோ சரிபார்த்தல் என்றதோ இல்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு எனக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களே லேபிள் பண்ணிக்கிறாங்க, பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
சில பேர் வந்து அப்படி லேபிள் பண்ணிக்கக்கூடிய பயத்தில் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வயதானவர்கள் வந்து அந்த விஷயத்த சொல்லுவாங்க, எனக்கு இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் அதை வந்து நாங்கள் இது பண்ணிப்போம். அதே மாதிரி இந்த இளைஞர்கள் தான் நிறைய வந்து இந்த மாதிரி எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி, அப்போ நான் யார் டயக்னோஸ் பண்ணா, எந்த டாக்டர் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்களே பார்த்து அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க எனக்கு இதெல்லாம் இருக்குது.
ம். ம். ஓகே.
சில நேரம் அது சரியாகவும் இருக்கக்கூடும், சில நேரங்களில் அது சரியாகவும் இருக்கக்கூடும்.
சரியாம இருக்கு. ஆமா. ம்.
ஆனால் எல்லா நேரமும் அது அப்படி அமைவது இல்லை.
ம்.
அதோட அந்த தன்னைத்தானே லேபிள் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்ல. ஓகே. இந்த மனநலம் என்றது ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையாக தான் நம்மளால வந்து பார்க்கக்கூடியதாக வந்து இருக்குது. ஆனா அது ஒரு பெரிய பூதாகாரமான ஒரு பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் ஒருதற்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் ஏற்கனவே நாங்க சொன்ன வார்த்தை லேபிள் பண்றது, ஒரு தனிநபர் தன்னைத்தானே வந்து லேபிள் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து காணப்படுகிறது. எனவே இது ஒரு சாதாரண பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாங்க விளங்கி கொள்றதுக்கு என்ன மாதிரியான வழிவகைகளை வந்து நாங்க எடுத்துக்கொள்வோம்?
முதல்ல நான் சொன்னது போல காஸ்ட்ரோ, நாங்கள் என்ன செய்யணும்னா விழிப்புணர்வுகளை தொடர்ந்தும் செய்ய வேண்டும்.
ம். ம்.
அது ஒரு மரம் நடுற மாதிரி தான்.
ஆ.
இன்னைக்கு நட்டு எங்களுக்கு பலன் வருதோ இல்லையோ, நாளைய சமுதாயத்துக்கு அந்த பலன் வரும்.
ஆ. ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இப்போ இருந்து இந்த சைக்கோசோஷியல் சர்வீஸ் பண்ணுறவங்களாகட்டும், சைக்காலஜிஸ்டாக, கவுன்சிலர்ஸ் ஆகட்டும், ஆசிரியர்களாகட்டும், யாரெல்லாம் இதை பற்றிய தெளிவுகளோடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கு தொடர்ந்தும் வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது முதலாவது.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து உடல் நலத்தை பேணுதல் அப்படின்றது வந்து சின்ன வயதுல இருந்தே சொல்லிக் கொடுக்குறோம்.
ம். ம்.
எப்படி குளிக்கிறது, எப்படி ப்ரஷ் பண்ணுறது, எப்படி தன்னை பாதுகாத்து கொள்வது, சுத்தமாக இருப்பது, சுத்தம் சுகம் தரும், சுகாதாரத்தை பேணுவோம், இந்த மாதிரி நிறைய உடல் நலத்தை பேணுவதற்கான வழிகளை வந்து குழந்தை பருவத்திலிருந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம்.
ம். ம். ம்.
ஆனால் மனநலத்தை எப்படி பேணிக்கொள்வது, ஒரு கோவத்தை எப்படி ஆள்வது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது,
ம். ம். ம்.
ஒரு துக்ககரமான சம்பவத்திலிருந்து தன்னை தள்ளி வைத்து எப்படி பார்த்து கொள்வது, இயல்பாக ஒரு விஷயம் நடந்தால் இது சாதாரண விஷயம் தான், இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு எந்த அளவுக்கு அவர்களுக்கு அதை அறிவுறுத்தி இருக்கின்றோம் அப்படின்னு கேட்டால் நிறைய இடங்கள்ல இல்லை அப்படின்ற பதில் தான் வரும்.
ம். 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 ம்.
ஆனால் குழந்தை பருவம் முதலே ஒருவருடைய மனத்தை ஆள்வதற்கான வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்து, மனநலத்தை பேணுவதற்கான வழிவகைகளையும் சொல்லிக் கொடுத்து, இது மனநலத்தை பேணுவதற்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது அப்படின்றது எதிர்காலத்தில் இந்த மனநலம் பற்றிய இழிகளங்கங்கள் இல்லாமல் போவதற்கும் மனநலத்தை பேணிக் கொள்வதற்கும் வாய்ப்பாக அமையும்.
ம். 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 ம்.
அதே போல இந்த இழிகளங்கத்தை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு வயது முதலே சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மனநல குறைபாடுகள் உள்ளவர், ஆனால் மனநல பிரச்சனைகளால் அன்றாடங்களை செய்து கொள்ள முடியாதவர்கள் வந்து தூர தள்ளி வைத்து பார்க்கப்பட வேண்டியவர்களோ, வெறுக்கப்பட வேண்டியவர்களோ, சமூகத்திலிருந்து தள்ளி வைக்கப்பட வேண்டியவர்களோ அல்ல.
ம். அல்ல.
அவர்களும் சமூகத்தில் ஒரு அங்கம்.
ம்.
அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களும் சரியான மருத்துவ உதவிகளும் கிடைக்கும் பட்சத்தில் அவர்களாலும் இந்த சமூகத்திற்கு ஒரு பங்கினை ஆற்ற முடியும் அப்படின்றத எல்லோர் மனதிலும் விதைப்பதற்கான வழிகளை செய்ய தொடங்குவோமாக இருந்தால் எதிர்காலத்தில் இந்த மனநல இழிக்களங்கங்கள் இல்லாமல் போய் மனிதர்கள் அனைவரும் மனநலத்தையும் உடல் நலத்தை போல பேணுவதற்கும் வழிவகைகளை அமைக்கும் என்று சொல்லிக்கொள்கிறேன்.
ம். ம். ஓகே. இன்றைய நாள்ல எங்களுடைய சுகவாழ்வு நிகழ்ச்சியில வந்து மனநல இழிகலங்கம், mental health stigma பற்றி வந்து நாங்க பேசியிருந்தோம். உண்மையிலே வந்து சமூகத்துல இந்த மாதிரியான ஸ்டிக்மாவால் வந்து பாதிக்கப்படுகின்றவர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. தனிநபராக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், ஒரு கட்டமைப்பு ரீதியாக வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறது. அதுல மிக முக்கியமான விஷயம் எதிர்கொள்றது அவங்க வந்து புறக்கணிக்கப்படுறது. இந்த சமூகத்தாலையும் தன்னைத்தானேயும் வந்து புறக்கணிக்கிற விஷயங்கள் நிறைய வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆனா அது வந்து கவனிக்கப்படாமல் இருக்கிறது தான் ஒரு மிக வேதனையான ஒரு விஷயம். அது கவனிக்கப்படாமல் இருக்கின்ற நேரத்துல அது மரணம் வரைக்கும் சொல்றதுக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்துடும். எனவே அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து நீங்க பாதிக்கப்படுகின்ற போது, கஷ்டப்படுகின்ற போது, தயவு செய்து யாராவது அப்படி இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க அல்லது இது சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நீங்க அடுத்த கட்டம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா மனதளவில் ஒரு கான்பிடென்ட்டை வந்து வளர்த்துக் கொள்ளுங்க. எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு சொன்னா ஓகே, அதை சரி செய்யறதுக்கு தகுந்த ஆலோசனைகள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க, தகுந்த நபரிடம் வந்து செல்லுங்க, அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கப்படும். அதை விட மிக முக்கியமாக சொல்லுகிற இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை நீங்களே வந்து மேம்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அதுல இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய அனுபவம் இன்னும் ஒருத்தருக்கு வழிகாட்டியா வந்து இருக்கும். எனவே அந்த வழிகாட்டியாக வந்து நிறைய பேர் வந்து மாறணும்ன்றதை இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சி மூலமாக வந்து நாங்க கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதை விட கடைசியாக எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அதேதான், விழிப்புணர்வுகளை திரும்ப திரும்ப செய்யுங்கள். மனநலம் என்பது உடல் நலத்தையும் பாதிக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். ம்.
ஆகவே உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது மனநலத்தில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கின்றதா, மனநலம் பாதிக்கப்படுவதனால் உடல் நலம் பாதிக்கப்படுகின்றதா என்பதை கருத்தில் கொண்டு உடலுக்கு சிகிச்சை அளிப்பது போலவே மனதிற்குமான ஆற்றுப்படுத்துகைகளுக்கு உங்களை தயார்படுத்தி கொண்டு இந்த இழிகளங்கங்களிலிருந்து உங்களை தூர வைத்து கொண்டு தொடர்ந்து மனநல உதவிகளை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை செம்மையாக சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி. ஆதவன் தொலைக்காட்சியின் சுகவாழ்வு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எனவே நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்குள்ளே வந்துட்டோம். இன்றைய நாள்ல மனநல இழிகலங்கம், mental health stigma பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில இன்னும் ஒரு செக்மெண்ட்ல சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் Castro Rahul. வணக்கம் நேயர்களே.